கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அதினிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். இன்றைய செய்தியின் தலைப்பு பவுலின் விசுவாசம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன் என்று பவுல் கூறியிருக்கிறார். பவுலுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே நான் ரோமாபுரிக்கு போவேன், அங்கு சுவிசேஷம் சொல்லுவேன் என்பதே பவுலுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாய் இருந்தது. அந்நாட்களில் யூதர்கள் இருந்தாலும் ரோமர்கள் தான் ஆட்சி புரிந்தனர். அந்த ரோமர் ஆட்சிக்கு யூதர்களும் கீழ்ப்படுத்தப்பட்டிருந்தனர். அவர்கள் வாழும் காலத்திற்குள் நான் ரோமாபுரிக்கு போய் ராயனுக்கு முன்பாக சுவிசேஷம் சொல்லுவேன், சீக்கிரமாக இந்த சுவிசேஷம் பரவ வேண்டும் என்பதை பவுல் மிகவும் வாஞ்சையாக வைத்திருந்தார். தானியேலில் குறிப்பிடப்பட்ட இந்த ரோமர்கள் தரம் தாழ்ந்தவர்கள்தான். தானியேலில் அந்த பொற்சிலையில் காலாக குறிப்பிடப்பட்ட இந்த ரோம சாம்ராஜ்யம் சற்று தரம் தாழ்ந்ததாக இருந்தாலும் அது மிகவும் கொடூரமான ஆட்சி புரிந்தது. சுவிசேஷத்தை நான் சொல்லாமல் போனால் எனக்கு ஐயோ என்று சொல்லி பவுல் அந்த காலத்தில் மிகவும் கொடுமையான ஆட்சி காலத்திலே சுவிசேஷத்தை முழுவதும் பிரசங்கித்து ஜனங்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படிக்கும் அந்த பிரசங்கத்தை அவர் பிரசித்தப்படுத்தி அநேக போதக நிருபங்களை எழுதி அநேக ஜனங்களுக்கும் கண்காணிகளுக்கும் அனுப்பி சபையை மிகவும் ஸ்தாபித்து வந்தார். பவுலுடைய குறிக்கோள் நான் ரோமாபுரிக்கு செல்லுவேன் என்பதே. யார் இந்த பவுல்? பவுலிடத்திலிருந்து மூன்று காரியங்களை குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது, குருடனுக்கு கிடைத்த தரிசனம். வாசிப்போம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கையை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்தபோது ஜனங்களை கொடுமைப்படுத்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு போவதே சவுலுடைய வேலையாக இருந்தது. மிகவும் துன்புறுத்தி கொண்டிருந்த ஒரு நபர். ஆனால் ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை பவுல் சந்திக்க நேர்ந்தது. அந்த நேரத்திலே அவனுடைய கண்கள் குருடாக்கப்பட்டது. இதை நாம் அநேக முறை வாசித்திருப்போம்.
அப்போதுதான் கர்த்தர் அனனியாவிடம் பேசி, நீ போ, அங்கே சவுல் என்பவன் நேர்த்தெருவில் இருக்கிறான், அவனுக்கு கண் பார்வை இல்லாதவனாயும் மூன்று நாட்கள் அப்பம் தண்ணீர் எதுவும் புசியாமல் அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். அப்பொழுது அனனியா எழுந்து போய் சவுலிடத்தில் சென்று சவுலை தொட்டு அவனை குணமாக்கும் பொழுது மீன் செதில்கள் அவன் கண்களை விட்டு வெளியேறின. அப்பொழுது பவுல் மிகவும் தன்னை தாழ்த்தி உடனே ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்துதான் தேவனுடைய குமாரன் என்று அவன் சாட்சி கொடுத்தான். ஆம், குருடனாக இருந்த இந்த சவுலுக்கு ஒரு தரிசனம் வந்தது. அந்த தரிசனம், அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனிதன் வந்து என் மீது கை வைத்து என்னை சொஸ்தமாக்குவான் என்று. அப்பேற்பட்ட தரிசனத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். சவுலிடத்தில் கர்த்தர் பேசும் பொழுது, நீ இந்த பட்டணத்திற்குள் போ, உனக்கு சம்பவிக்க வேண்டியவைகள் யாவற்றையும் உனக்கு அறிவிப்பேன் என்று கூறினார். அதே போலதான் அவனுடைய வாழ்க்கையில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்ன என்பதை அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்தில் நாம் வாசித்தால், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் ராஜாக்கள் அனைவருக்கும் அவன் சுவிசேஷத்தை பற்றி சொல்வதற்கென்று அழைக்கப்பட்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று அவன் அறிந்த அந்த க்ஷணமே அவன் சற்றும் தாமதம் இல்லாமல் அவன் ஞானஸ்தானத்தை எடுத்து அவன் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தி சாட்சி கொடுத்து பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தான். அப்போது சவுல் தன்னுடைய தரிசனத்தை அறிந்து கொண்டான். யார் யாரிடத்தில் செல்ல வேண்டும், யார் யாரிடத்தில் நான் பிரசங்கிக்க வேண்டும், நான் ஒரு பாடுபடும் பாத்திரம் என்பதை சவுல் அறிந்து கொண்டான். குருடனாய் இருக்கும் பொழுது கண்ட அந்த தரிசனத்தில் தன்னுடைய தரிசனத்தை பெற்று அவன் கர்த்தருக்காக சுவிசேஷம் சொல்ல ஆரம்பித்தான். தேவன் உங்களுக்கு கொடுத்த தரிசனம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியம் என்ன? அதற்காக நீங்கள் ஜெபித்தீர்களா? அதற்காக உபவாசம் செய்தீர்களா? கர்த்தருக்குள் நாம் எல்லோரும் ஒவ்வொரு அவயங்களாய் இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஊழியம் உண்டு. அநேகருக்கு கொடுக்கும் ஊழியம், அநேகருக்கு சுவிசேஷம் கோரும் ஊழியம், போதக ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம் என்று அநேக ஊழியங்கள் உண்டு. ஆனால் நம்முடைய தரிசனம் என்ன என்பதை கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோமா?
அதற்காய் நாம் உபவாசித்து ஜெபித்திருக்கிறோமா? இந்த சவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காணும் பொழுதுதான் தன்னுடைய தரிசனம் என்ன என்பதை அறிந்து கொள்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை காண்பதற்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோமா? அதிகாலை ஜெபத்திற்கு முக்கியத்துவம் தருகிறோமா? கர்த்தரிடம் பேசுவதற்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோமா? கர்த்தாவே, எனக்கு இதெல்லாம் வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். உண்மைதான், மெய்தான், ஜெபம் தேவைதான், மன்றாட்டு தேவைதான், விண்ணப்பங்கள் முக்கியம்தான். ஆனால் கர்த்தர் பேசும் வார்த்தையை ஒருவன் கேட்டு அதன்படி தரிசனத்தை அமைத்து கொண்டு அந்த தரிசனத்திற்காக போராடின பவுலை போல நாம் போராடுகிறோமா? சற்று நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய தரிசனம் என்ன என்பதை கர்த்தரிடத்தில் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் பெறாவிட்டால் நம் வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லாத ஒரு கப்பலாக, கரை தெரியாத ஒரு கப்பலாக நாம் சென்று கொண்டே இருப்போம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் இந்த கப்பல் அலைமோதி கொண்டு ஒரே இடத்தில் சுற்றி கொண்டு இருப்பது போலத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடுவதே அன்றி, அவரை குறித்து நாம் பிரசங்கம் பண்ண வேண்டியதே அன்றி வேறொன்றும் இல்லை. நாம் எத்தனையோ சம்பாதித்தாலும், உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும், ஜீவனை இழந்தோமே என்றால் நமக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் செய்யும் ஒவ்வொரு பிரசங்கமும் தான் அநேக ஆத்துமாக்களை விதைகளாகவும் அவர்களை கனிகளாகவும் அவைகளை மரங்களாகவும் மாற்றக்கூடியதா இருக்கிறது. பரலோக ராஜ்யத்திற்கு, பரம ராஜ்யத்திற்கு நம்மை தகுதிப்படுத்த அநேகரை நாம் கூட்டிச் செல்ல வேண்டும். இதுவே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நம்முடைய தரிசனத்திற்காய் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். பவுல் தன்னுடைய தரிசனத்திற்காக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தான். அவன் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அனனியா மூலமாக தன்னுடைய தரிசனம் தெரிந்தவுடன் அவன் ஒரு நேரம் கூட உட்காரவில்லை. சற்றும் தாமதியாமல் அவன் பிரசங்கம் செய்தான். இப்பேற்பட்ட வைராக்கியம் உள்ள நெஞ்சம் நமக்கு தேவை. அவன் குருடனாய் இருந்தபோது கர்த்தர் அவனுக்கு தரிசனத்தை தெரியப்படுத்தினார். இரண்டாவது, பவுலின் சாதுரியமான பேச்சு. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கலாம், நான் அங்கே போன பின்பு ரோமாபுரியையும் பார்க்க வேண்டியதென்று அவன் மனதிலே சொல்லி என்று நாம் வாசிக்கிறோம். பவுலுடைய ஒரே குறிக்கோள் நான் ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும் என்பதே. அவனுடைய சிந்தையிலும் பேச்சிலும் தரிசனமும் அதுவாகத்தான் இருந்தது. பவுல் தன்னுடைய மூன்று மிஷினரி பயணங்களையும் முடித்து அவன் ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும் என்பதே குறிக்கோளாய் இருந்தது.
அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பவுலை குறித்ததான ஒரு தர்க்கமும் ஒரு கலகமும் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் சேனாபதியினிடத்தில் அவன் பேசினது, நான் ஒரு வார்த்தை மாத்திரம் பேசலாமா என்று கிரேக்க பாஷையில் அவன் பேசினான். சேனாபதிக்கு ஒரே ஆச்சரியம், உனக்கு கிரேக்க பாஷை தெரியுமா என்று. அப்பொழுது அவன் கிரேக்க பாஷையில் சேனாபதியினிடத்தில் உத்தரவை வாங்கிக் கொண்டு இப்போது எபிரேய பாஷையில் பேசத் தொடங்குகிறான். இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் அவன் எபிரேயு பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்டபொழுது அதிக அமைதலாயிருந்தார்கள். பவுல் ஒரு கூட்டத்தை பார்த்தால் விடவே மாட்டான். ஏனென்றால் அந்த கூட்டத்தில் எப்படியாவது நான் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்க வேண்டும், இந்த புறஜாதிகளுக்கு நான் கர்த்தரை குறித்து நான் பிரசங்கிக்க வேண்டும் என்று மிகவும் மனோவாஞ்சையாய் இருந்து மிகவும் வல்லமையாய் பிரசங்கித்து அநேகருக்கு முன்பாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அப்பேற்பட்ட பவுலுக்கு முன்பாக ஜனக்கூட்டங்கள் நிற்கிறார்கள், கலகம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவனுடைய நோக்கம், இந்த ஜனங்களுக்கு நான் எப்படியாவது சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று. அந்த ஜனங்களுக்கு முன்பாக தன்னைத்தான் எதிர்க்கிறார்கள் என்று அவனுக்கு கவலை இல்லை. இவர்களுக்கு எப்படியாவது நான் கிறிஸ்துவை பற்றி பிரசங்கம் செய்ய வேண்டும் என்பதையே மிகவும் வாஞ்சையாய் இருந்து நடப்பித்தான். எபிரேயு பாஷையில் அவன் பிரசங்கம் ஆரம்பிக்கிறது. அவன் பிரசங்கித்து முடித்த பிற்பாடு ஜனங்கள் பாதி வரையிலும் கேட்டு அதற்கு பிற்பாடு இவனை எப்படியாவது கொல்ல கொலை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் நோக்கமாய் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த சேனாபதி பவுலை கோட்டைக்குள் வரச் சொல்லி அவனை அடித்து விசாரிக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அவன் சாதுரியமாக தன்னுடைய ரோம குடியுரிமையை பற்றி கூறியிருக்கிறான். இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தில், அந்தபடி அவர்கள் அவனை வாரினால் அழுந்த கட்டும்போது பவுல் சமீபமாய் நின்ற நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாய் இருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்று கேட்டான். பாருங்கள், எவ்வளவு சாதுரியமாய் இருந்து கர்த்தருக்கென்று நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று வாயில் மாத்திரமல்ல, எந்த சூழ்நிலை கிடைத்தாலும் அதை பிரயோஜனப்படுத்தி கொண்டு கர்த்தருக்காக நிற்க வேண்டும் என்ற வைராக்கிய வாஞ்சை உள்ளவனாய் இந்த பவுல் திகழ்ந்தான். ரோம குடியுரிமை என்று சொன்னதும் அந்த சேனாபதி மிகவும் பயந்து, நீ ரோம குடியுரிமை பெற்றவனா என்று சொல்லும் பொழுது, ஆம், நான் பிறக்கும் போதே இந்த ஸ்லாக்கியத்துடன் நான் பிறந்திருக்கிறேன் என்று கூறுகிறான். பிற்பாடு ஆலோசனை சங்கத்திலும் பிரதான ஆசாரியர் முன்பாகிலும் நிற்கும் பொழுது பரிசேயர் சதுசேயர் இரண்டு கூட்டத்திற்கு நடுவிலே அவன் நிற்கும் பொழுது பரிசேயர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்று அறிந்து தான் ஒரு பரிசேயன் என்பதை அவன் விளங்க கூறினான். அப்பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு கலகம் உண்டாயிற்று.
அவனுடைய குறிக்கோள் எல்லாமே கர்த்தர் தனக்கு தந்த தாலந்தையும் அவர் எனக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தையும் எனக்கு தெரிந்த மொழிகளையும் எனக்கு கிடைத்த வரங்களையும் நான் எப்படியாவது கர்த்தருக்கென்று பயன்படுத்த வேண்டும் என்பதை அவன் மிகவும் குறிக்கோளாக கொண்டு அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்தினான் என்பதற்கு இதுவே ஒரு சான்றாயிருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் இப்பேற்பட்ட வரங்களை பெற்றும் கனிகளை பெற்றும் நாம் கர்த்தருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று வாயிலே சொல்லாமல் கர்த்தருக்கென்று உண்மையாக செய்கிறோம். இதை தினந்தோறும் நம்மை நாம் உண்மையாக நம்மை ஆலோசனை செய்து பார்த்தால் நாம் எத்தனை பேர் இப்படி செய்ய முடியும்? கர்த்தருக்கென்று நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன் என்று நினைத்தால் அது போதாது. வைராக்கியமாய் இருந்த பவுலை போல அப்போஸ்தலர் காலத்தில் நடந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் செய்ய வேண்டும் என்றால் இப்பேற்பட்ட இந்த காலத்திலேயே நாம் இதை செய்ய முன்வர வேண்டும். அந்த காலத்தில் மிகவும் கொடூரமாய் இருந்த காலத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வளவு வைராக்கிய வாஞ்சியாய் இருந்து கூட்டத்தை தனக்கு எதிராக நிற்கிறார்கள் என்று பார்க்காமல் ஒரு பிரசங்க கூட்டமாக ஒரு மேடையில் நிற்பதை போன்று நினைத்து அவன் பிரசங்கம் கூற அவன் ஆவலாய் இருக்கிறான் என்றால், நாம் நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் புறஜாதியான மக்களுக்கும் நம்மிடம் வேலை செய்யும் பணியாளர்களுக்கும் நாம் கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? நம்முடைய குறிக்கோளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை பற்றி எப்படியாவது நான் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று நம்முடைய பேச்சு சாதுரியமாக இருக்க வேண்டும். நாம் இனியும் அப்படி செய்யாதிருந்தால் நாம் மிகவும் பரிதபிக்கப்படத்தக்க நபர்களாயிருப்போம். அடுத்து மூன்றாவது, பவுலின் குறிக்கோள் நிறைவேற்றம். தன்னுடைய மூன்றாவது மிஷனரி பயணத்தை முடித்து பவுல் அந்தியோகியா எருசலேம் வந்தபொழுது பவுலை அங்கே அவர்கள் கைது செய்கின்றார்கள். கைது செய்த பொழுது அநேக இடம் விசாரிப்பு நடத்துகிறது. எல்லா சூழ்நிலையிலும் கட்டப்பட்ட சூழ்நிலையிலும் பவுல் கூறினது என்ன தெரியுமா? ராயனுக்கு அபயம் இடுகிறேன் என்று. என்னை நியாயம் விசாரிக்க வேண்டுமென்றால் நீங்கள் என்னை ராயனிடத்திற்கு கூட்டிச் செல்லுங்கள் என்று பவுல் கூறியிருக்கிறார். காரணம் என்ன? அவனுடைய குறிக்கோளை பவுல் அறிந்திருந்தான். ராயனுக்கு முன்பாக நான் செல்ல வேண்டும், ரோமாபுரிக்கு நான் செல்ல வேண்டும், சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்பதே பவுலுடைய குறிக்கோளாய் இருந்தது. அதற்காக தன்னை ஆயத்தம் பண்ணினான். ஆனால் பிரயாணமோ கப்பல் சேதம். கப்பல் சேதம் கிட்டத்தட்ட பதினான்கு நாட்களாக ஒன்றும் புசியாமல் மிகவும் வேதனையான யுரோகிலிதோன் என்ற பெருங்காற்று வீசுகையில் அங்கு பவுலும் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேரும் அந்த கப்பலில் சிக்கினார்கள். சேதப்பட்ட அந்த கப்பலில் அவன் பிரயாணம் செய்து நான் ரோமாபுரிக்கு செல்வேன் என்ற குறிக்கோளுடன் கட்டப்பட்டவனாய் அவன் தன் குறிக்கோளை நிறைவேற்றச் செல்லுகிறான்.
நம்மில் எத்தனை பேர் நம்முடைய குறிக்கோளை, கர்த்தருக்கென்று நாம் வைத்திருக்கும் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு நாம் ஆவலாய் இருக்கிறோம்? எந்த சூழ்நிலையிலும், கட்டப்பட்ட எந்த சூழ்நிலையிலும் பவுல் அந்த சூழ்நிலையை அவன் சாதகமாக மாற்றிக்கொண்டு அவன் நான் ரோமாபுரிக்கு பயணம் செய்வேன் என்று அந்த கட்டப்பட்ட சூழ்நிலையிலும் சென்றது போல நாமும் கட்டப்பட்ட எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் கர்த்தருக்கென்று பிரசங்கம் செய்வேன், நான் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வேன் என்று வைராக்கியமாய் நிற்கிறோமா? நம்முடைய இருதயத்தை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அங்கு போய் செல்கிறார்கள். அங்கு மெலித்தா தீவில் செல்கிறார்கள். இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். மெலித்தா என்னும் தீவிற்கு செல்லும் பொழுது அங்கு அனல் உரைத்து வந்த விரியன் பாம்பு அவன் கரத்தை பிடித்திருந்தது. யோசித்து பாருங்கள். எல்லோரும் அவனை சுற்றியிருக்கிறவர்கள் சொல்கிறார்கள், இவன் இவன் ஒரு பாவி, இவன் செய்ததற்கு கப்பல் சேதத்திலேயே இவன் அழிந்திருக்க வேண்டும், அது மட்டுமல்லாமல் இப்போது இங்கும் வந்து விட்டான், பாம்பு விடல பத்தீங்களா என்று அத்தனை பேரும் பேசுகிறார்கள். ஆனால் அவன் செய்தது என்ன? அந்த பூச்சியை அவன் நெருப்பிலே அகற்றிவிட்டான். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகள் மார்க் பதினாறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல விசுவாசிகளால் ஆகும் அடையாளங்கள், சர்ப்பங்களை எடுப்பீர்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்று எதை குடித்தாலும் உங்களை சேதப்படுத்தாது என்று கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்திருந்தார். அப்பேற்பட்ட அந்த விரியன் பாம்பு அவன் கையை கடித்த பொழுதும் அவன் வீக்கம் கொள்ளவில்லை. அவன் செத்து விடுவான் என்று எல்லோரும் எண்ணினார்கள். ஆனால் நடந்தது என்ன? அவனுக்கு எதுவுமே நடக்கவில்லை. அப்பொழுது அவன் அந்த பூச்சியை அவன் தீயிலே இட்டான். அவனுக்கு அது ஒரு பூச்சி தான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் காற்றும் தடை பண்ண முடியாது, கடலும் தடை பண்ண முடியாது, கப்பல் சேதமும் தடை பண்ண முடியாது, விஷ சர்ப்பமும் தடை பண்ண முடியாது, எந்த மனிதர்களும் தடை பண்ண முடியாது. என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தடைகள் வருகிறது, என் வாழ்க்கை ஒரு தடையாகவே இருக்கிறது, எந்த ஆசீர்வாதமும் இல்லை, நான் எதுவும் செய்ய தகுதி இல்லாதவன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் இந்த வேளையில் நீங்கள் நினைத்து கொண்டிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, எதுவும் தேவ மக்களை சேதப்படுத்தாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எல்லா தடைகளையும் மீறி பவுலுடைய குறிக்கோளை நிறைவேற்றுகிறான். அவன் ராயனுக்கு முன்பாக செல்ல வேண்டும் என்பதே. ராயனுக்கு முன்பாக சென்றான் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம்? பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்கு இருபத்தி இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பரிசுத்தவான்கள் அனைவரும் விசேஷமாக ராயனுடைய அரண்மனையில் உள்ளவர்களும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று நாம் வாசிக்கலாம்.
பவுல் மெலித்தா தீவிலிருந்து ரோமாபுரிக்கு சென்று இரண்டு வருடம் வீட்டுக் காவலில் இருந்தபடியே நான்கு சிறைச்சாலை நிருபங்களை எழுதி, அதில் முக்கியமாக பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்தில் சொன்னது போல தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி, இதோ நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்கென்று நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சிறைச்சேதம் பண்ணுவதற்கு முன்பாக இரண்டு தீமோத்தேயு என்னும் நிருபத்தை எழுதி தீமோத்தேயுவுக்கு அனுப்புகிறார். தீமோத்தேயு வரும்பொழுது சொன்னது என்ன? நீரோ மன்னனால் பவுல் சிறைச்சேதம் செய்யப்பட்டார். அப்பொழுது நடந்தது என்ன தெரியுமா? சிரச்சேதம் செய்யும் பொழுது நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்பதை சொன்னதே அவருடைய கடைசி வார்த்தை என்று அநேகர் சாட்சி கொடுத்தார்கள். அவருடைய தலை உருண்டு வரும் முன்பாகவே அவர் சொன்ன வார்த்தை இதுதான், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று. இதோ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள் செயல்பட்டால் கர்த்தர் உங்களை கொண்டு வல்ல பெரும் காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். பவுலுடைய விசுவாசம் என்ன? நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அவரை அவன் விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவனுடைய குறிக்கோள் இந்த பூமியிலே பரப்பப்பட்டது. பவுலுடைய குறிக்கோள் நிறைவேறப்பட்டது. தன்னுடைய விசுவாசத்தை அவன் காத்து கொண்டான். கடைசியில் கூறினது அதுதானே, என்னுடைய விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. நமக்கு வரும் போராட்டங்கள் எல்லாம் நம்முடைய விசுவாசத்தை அழிப்பதற்கு, நாம் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை நாம் மறப்பதற்கு, அப்பேற்பட்ட போராட்டங்களில் மத்தியில் நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போம். நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நாமும் அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஊழியத்தை கர்த்தர்க்கென்று நாம் நிறைவேற்றுவோமாக. பரலோக ராஜ்யத்தில் நாம் சேர்த்துக் கொள்வோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.